ஏய், இன்னைக்கு நாடகத்துக்கு நல்ல வசூல்டா.
ஆமாடா. டேய், எப்படியாவது புக்கிங்ல பூந்து எல்லா பணத்தையும் அப்படியே அபேஸ் பண்ணணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்றான்.
டேய், ஏன்டா உத்தரவிடுற? பொம்பளை தானடா டிக்கெட் விற்கிறா, சுலபமா ஏமாத்திடலாம்.
அது எப்படி அது?
நான் ஒரு வேலை செய்யறேன் பாரு. யோ, ஒரு டீ விடு நைனா, சீக்கிரம் கூட. என்ன இது? என்ன இது தூக்க மருந்து. இந்த டீயை கொண்டு போய் அந்த பொம்பளை கிட்ட பாபு கொடுக்க சொன்னதா கொடுத்துட்டு வா. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவ தூங்கி விழுந்துடுவா. உடனே பணப்பட்டிய அபே செஞ்சிடலாம். எப்படி? ம்,
இந்தாங்கம்மா, பாபு சார் இந்த டீயை கொடுக்க சொன்னார்.
Thanks, வச்சுட்டு போங்க.
இதான் மிஸ்டர் ராஜா.
வணக்கம்.
இது என் மனைவி சாந்தம். வணக்கம்.
உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம். தமிழ்நாட்டு சரித்திரத்துக்கு புது உயிர் கொடுத்துட்டீங்க. நான் இவ்வளவு எதிர்பார்க்கவே இல்லை. எங்க பாபுவை காணோம்?
அவன் கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்காக புக்கிங் போயிருப்பான்.
என்னங்க, தம்பிக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம்னு.
கொடுத்தா போச்சு.
தம்பி, இதை நீங்க தயவு செய்து வச்சுக்கணும். நேரம் இருந்தா வீட்டு பக்கம் வரணும்.
எனக்கு வீடு தெரியாதுங்களே.
தம்பி கேட்டா சொல்லுவானே.
சரி, நான் விசாரிச்சுட்டு வர்றேன்.
அப்ப போனாங்களா?
சரி.
நம்மள பத்தி ஒண்ணும் சொல்லாம போறீங்களே.
உங்களை பத்தியா?
டாக்டர்.
டாக்டரா? அவரு ரொம்ப நல்ல மனுஷன். நம்ம
என் குழந்தை பத்தி கேட்டேன்.
ஓஹோ, டாக்டரா? இதுதா ரொம்ப நல்லா அழகா இருக்கு, நல்ல பிள்ளை. படிச்சிருக்கா?
நடிப்பு
நடிச்சுதா? நான் கவனிக்கவே. ஓ, பேஸ் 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 பேஸ். நல்ல நல்ல நடிப்பு.
வணக்கம் வணக்கம்.
பேஸ் பேஸ் பேஸ். பிரமாதம் பிரமாதம். வரேன்.
யாரா? என்னடா அது?
ஒண்ணு இல்ல அண்ணா, அப்படியே வந்துகிட்டே இருந்தான்.
போடா போடா போடா.
பாத்தீங்களா?
நல்ல ஆளையா. என்ன ராணி, எப்படி இருக்கு வசூல்?
சுமார் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கலாம்.
இருக்கலாமா? அப்படின்னா இன்னும் கரெக்டா என்னலையா?
இல்ல, இது
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல வசூல் தான். நீ கைராசிக்காரி தான். உன் கையில அதிர்ஷ்ட ரேகை ஓடுது. எங்க கையை காட்டு பார்க்கலாம். என்ன ஏன் ராணி, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற?
ஒரு ஒண்ணும் இல்ல, எல்லாம் ஒரே சில்லறையா இருக்குல்ல, என்றதுக்குள்ள குழப்பமா போச்சு.
பரவாயில்ல. நான் என்னத்துமா?
உங்க எண்ணம் சரியில்லை,
அது அது எப்படி உனக்கு தெரியும்?
விடுங்க,
இந்த பாரு ராணி, நான் சொல்றதை கேளு. என் பேச்ச கேட்டு நடந்தையானா இந்த பாரு, நான் சொல்றத கேளு.
உருப்பட்டு போயிடலாம். விடு கைய.
ஆஹா, பொம்பளை நம்ம வண்டிக்குள்ள எப்படி வந்தாங்க? என்னடா இது டேஞ்சரா போச்சு. ஐயோ, இந்தாம்மா, யாரது? இந்தா ஒன்னதான். இந்தா பொண்ணு, எழுந்திரி, கீழே வா, வா கீழே, இறங்கு இறங்கு இறங்கு. அடடே, தா தா எழுந்திரி, தா எழுந்திரிமா, எழுந்திரி. யார் நீ? யார் நீ?
தூக்கம்.
அது தூக்கமா? நான் யாருன்னு கேட்கிறேன், தூக்கமாம் இல்ல? இல்ல தூங்குறதுக்கு இதான இடம்? இந்தாமா, ஒன்னதான். என்னடா இது தர்ம சங்கடமா போச்சு. இதெல்லாம் உண்மையிலேயே தூக்கம் தானா இல்ல வேற ஏதாவது? இந்தாமா, அங்க வந்து தூங்கு. வா வா வா. படி படி படி.
எது படிக்கிறது?
மாடி படி, ஸ்டெப்ஸ் ஏறி போறது இல்ல அந்த படி.
எப்படி?
இப்படி வா. தூக்கமா இது?
அடே இந்தாம்மா, இந்தா இந்த ஒண்ணுதான் என் பொண்ணு, எழுந்திரி. அடை என்னடா இது? இந்தா எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி. முள்ள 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 வாங்கி முள்ள தளாத. வா வா. நியூசன்ஸ். என்ன பைத்தியக்காரத்தனம். தேவதை இல்லை. Right right. அப்புறம் யாரா இருக்கலாம்? எம்மாடி, தூக்கத்துல பெரிய கும்பகர்ணன் சிஸ்டரா இருப்பா போல இருக்க. பொம்பளைங்க எல்லாம் இப்படி தூங்குனா ஊரு உருப்பிட்ட மாதிரிதான். மூதேவி என்று சொன்னவன் மூக்கறுபட்டான். பத்தரை லட்சம் பேருக்கு வேலையில்லா தொல்லை நீங்கிவிட்டது. போலீஸ்காரர்களையே ஏமாற்றும் பக்கா திருடர்கள். ஐயோ, நம்ம கிட்ட ஒண்ணும் நடக்காது. அன்புள்ள மகள் லீலாவுக்கு உன் அப்பா தெரிவிப்பது, என்னையும் உன் அருமை தாயாரையும் ஏராளமான சொத்துக்களையும் விட்டுவிட்டு நீ இப்படி போகலாமா? நீ கூறியபடியே உனக்கு கல்யாணம் செய்கிற ஏற்பாட்டை கைவிட்டு விட்டோம். உனக்கு இஷ்டம் ஏற்படுகிற போது நீயே கல்யாணத்தை முடிவு செய்து கொள்ளலாம். உன் கோபத்தை விட்டுவிட்டு தயவு செய்து வீட்டுக்கு திரும்பி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கல்யாணத்துக்கு நிச்சயமாக பிடிவாதம் செய்ய மாட்டோம். உன்னை காணாமல் மிகவும் நொந்து போயிருக்கிறோம். உடனே வரவும். உன் அன்புள்ள அப்பா. லீலா, உனக்கு இஷ்டம் ஏற்படுகிற போது நீயே கல்யாணத்தை முடிவு செய்து கொள்ளலாம். என்னையும் உன் அருமை தாயாரையும் ஏராளமான சொத்துக்களையும் விட்டுவிட்டு. ஓஹோ, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு போல இருக்கு. ஃபுல் ஃபுல் நம்ம நினைச்ச மாதிரி தப்பான பொண்ணு இல்ல. அடடே அம்மா, இந்த பாருங்க, கொஞ்சம் எழுத்துறீங்க. இந்தா அம்மா. பரவாயில்ல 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 பரவாயில்ல.
சார் சார், மணி ஒன்பதரை ஆகுது சார், எந்திரிங்க சார்.
நீயா ஏன்டா இப்படி மேல வந்து விழுந்த?
சார், யார் சார் அது? ராத்திரி டிராமாவில் ஆக்ட் பண்ணவங்களா?
கழுத, அதுக்காகவா இப்படி ஓடி வந்த? டேய், அது பெரிய இடத்து பொண்ணுடா, பேரு லீலா. அவங்க அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வந்துடுச்சு.
என்ன சார் கோபம்?
அட எனக்கு என்னடா தெரியும், நான் பத்திரிகையில படிச்சேன்.
ரொம்ப அழகான பொண்ணு சார். சார், அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
என்னடா அந்த பொண்ணுக்கு என்ன? என்ன சொன்ன?
நீங்க கல்யாணம் பண்ணி என் கண்ணால பார்க்கணும் சார்.
படா, அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்மளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குமா? டேய், நீ ஏன்டா அங்க போன? போடா அந்த பக்கம், மங்கி பிராண்ட். பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்னும் பயப்பட வேணாம், யாரும் இல்ல. ராத்திரி தூக்க கலக்கத்துல ஏதோ.
ஓஹோ, I am sorry, உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால பரவாயில்ல.
ராத்திரி
இங்கதான் படுத்திருந்தீங்க, இந்த இடத்துலதான் படுத்திருந்தீங்க.
நான் எப்படி இங்க?
நம்ம காரு, நம்ம ஆ காரு
காரா? ஓ, காரு காரு, ஆமா.
ஆ காரு காரு காரு.
நீங்க எந்த ஊருக்கு?
நல்லா ராஜா. ஐயோ, என்னம்மா நீங்க டேஞ்சர் பண்றீங்க? சர்வா சிஸ்டருக்கு தான் தூக்கம் தெரியல போல இருக்கு. அம்மா, நான் எந்த ஊருக்கும் ராஜா இல்ல, என் பேரு என் பேரு ராஜா.
ஓ, எக்ஸ்கியூஸ் மீ.
பரவாயில்ல பரவாயில்ல,
இது
நம்ம வீடு தான், நம்ம வீடு தான். நேத்து நான் நாடகத்துல ஆக்ட் பண்ணனே, சேரன் செங்குட்டுவன். நீ நாடகத்துக்கு வந்து பாக்கல?
இல்ல, நாடகத்துல டிக்கெட்.
ஆமா ஆமா, கிடைச்சிருக்காது, டிக்கெட் கிடைச்சிருக்காது, ஏராளமான கூட்டம், ஹவுஸ் ஃபுல்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா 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 ஆமா. ஏமா, நீ இவ்வளவு பெரிய இடத்து பொண்ணா இருந்தோம் உங்க அப்பா அம்மா மனசு வருத்தப்படும்படி நடந்துக்கலாமா?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ, இதோ இந்த பத்திரிகையில எல்லாம் போட்டிருக்கு. ஆமா லீலா, உங்க அப்பா பேரையும் விலாசத்தையும் பத்திரிகையில போட்டா எல்லாருக்கும் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால குடும்பத்துக்கு கெட்ட பேரு வருங்கிறதுக்காக ரொம்ப தந்திரமா நியூஸ் கொடுத்திருக்காரு. பெரிய சாமர்த்தியசாலி தான் உங்க அப்பா.
ஆமா.
ஆமா. காஃபி காஃபி.
அப்ப நான் வரேன்.
ஆஹா, இருமா. நில்லு, உன்னை தனியா அனுப்ப மாட்டேன். உங்க வீட்டு வரைக்கும் வந்து உன்னை விட்டுட்டு வர்றேன்.
வேண்டாம் வேண்டாம், வீட்டுல ஏதாவது அனாவசியமா தப்பா நினைச்சுக்குவாங்க.
லீலா, நீ என்னை ஏமாத்த பாக்குற. நான் உன் கூட வந்து உங்க பங்களா வாசல்ல உன்னை இறக்கி விட்டுட்டு தான் நான் வருவேன். யாரும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? என் கோபம் தான் தெளிஞ்சு போச்சே, நானே போய்க்குவேன்.
இருந்தாலும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்ம கார் இருக்கும்போது நடந்தா போறது. கொஞ்சம் இதை வந்துட்டேன்.